அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள் முப்பத்தி ஒன்று. ஒருவனென்றே தெய்வத்தை வணங்க வேணோ, உத்தமனாய் பூமிதனில் இருக்க வேணோ, பருவமதில் சேறு பயிர் செய்ய வேணோ, பாழிலே மனதை விடான் பரமஞானி. திரிவார்கள் திருடரப்பா கோடா கோடி, தேசத்தில் கள்ளரப்பா கோடா கோடி, வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார் திருடர்தானே. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை உணர்ந்து அந்த ஒன்றான இறைவனையே என்னாலும் போற்றி வணங்க வேண்டும். நற்குணங்கள் பொருந்திய உத்தமனாய் இப்பூமிதனில் இருந்து வாழ வேண்டும். மழைக்காலம் அறிந்து தக்க பருவத்தில் உழவு செய்து சேராக்கி பயிர் வளர்ப்பது போல் அந்தி சந்தி என இரு காலத்திலும் வாசிப்பயிற்சி செய்து உயிர் வளர்க்க வேண்டும். அதனை மெய்ப்பொருள் ஒன்றிலேயே சேர்த்து சோதியில் கலந்திருப்பவனே இரவாநிலை பெற்று சித்தனாவான். இதை விட்டு பாழான இருள் வழியில் மனதை செலுத்த மாட்டான் பரமஞானி. இந்த உண்மையை உணராமல் எல்லாம் அறிந்தோம் என கூறி குருவேடம் பூண்டு திரிபவர்கள் இப்பூமியில் கோடானு கோடியாய் இருக்கின்றார்கள். அவர்கள் திருடர்கள்தானப்பா. இத்தேசத்தில் கற்றதனால் வரும் அறிவை கொண்டு கள்ள மனதுடன் காசு பறிப்பதற்கு உபதேசம் செய்யும் கள்ளர்களாய் கோடா கோடி இல்லார்கள். இவ்வாறு பொய் வேடம் பூண்டு வருவார்கள் அப்பனே அநேகங்கோடி. அவர்களிடம் பிரம்மம் எது எனக் கேட்டால் கற்றதை கொண்டு வாய்ஞானம் பேசி வார்த்தையினால் பசப்புவார்களே தவிர உன்னிடம் உள்ள பிரம்மத்தை காட்ட மாட்டார்கள். இவர்கள் திருடர்கள்தானே. பாடல் முப்பத்தி ரெண்டு. தான் என்ற தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது நான் என்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனை நீ என்னாலும் வணங்கி நில்லு.
கோணென்ற திருடனுக்கும் தெரியும் அப்பா, கோடானு கோடியிலே ஒருவனுண்டு. ஏன் என்ற மனதாலே அறிய வேணும், என் மக்கள் நிலை நிற்க மோட்சந்தானே. தனக்கும் தானாகி நின்ற தலைவனே ஒன்றான தெய்வம். தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது தீயாக தோன்றி நான் என்று கருவிலேயே கலந்து உயிரையும் உடலையும் தந்தவன் ஈசன். அந்த நாதனையே நீ என்னாலும் வணங்கி நில்லு. அவன் இவ்வுடம்பில் அரசனைப் போல் இருந்து ஆடிக்கொண்டுள்ளான். அவன் தனக்குள்ளேயே தந்திரமாக திருடனைப் போல் ஒளிந்து கொண்டுள்ளான். அவன் ஒருவனையே அறிந்து சேர்ந்து கொண்டால் உனக்குத்தானே எல்லாம் தெரியுமப்பா. கோடானு கோடி உயிர்களிலும் அவன் லிங்க வடிவில் ஒன்றாகவே அமைந்து நின்றுள்ளான். இதனை நன்கு ஆராய்ந்து ஏன் எதற்கு என்று மனதிலேயே கேள்வி கேட்டு மனதாலே அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தன்னை அறியும் அறிவை அறிந்த என் மைந்தர்களே, நான் சொன்ன வழியில் சோதியில் நிலை நிற்க அது மோட்சத்தையே அளிக்கும். அன்பே சிவம், அன்பே சிவம்.